வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி கடலுக்கு 500 கண்ணு வலைன்னு சொல்லுவோம் நாங்கள் எங்களோட வழக்கு மொழியில். அந்த வலையை எடுத்துகிட்டு ஐல மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போகிறோம். இதில் நம்மளுக்கு என்னென்ன மீன் கிடைக்குது அப்படின்னுங்கிறதையும், இன்றைக்கி தொழில் நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னுங்கிறத ஒரு மேலோட்டமாக உங்களுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 500 கண்ணு வலை அந்திக்கு நாங்கள் தள்ளுறோங்க. அதாவது மாலை நேரத்தில் கடலுக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தொழில் பார்த்துட்டு விடியற் காலையில் நாங்கள் கரையை திரும்புவோம். அந்த வலையை எடுத்துகிட்டு தான் நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா 3 மணிங்க. சாயந்தரம் 3 மணி. 3 மணிக்கு நம்ம கடலுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் 1.5 மணி நேரம் ஓடி 4:30 மணி 4:45க்கு வலை வந்து நம்ம கடலில் இறக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோங்க. முதல்ல இந்த வலையை வந்து நம்ம இன்ஜினில் இறக்க மாட்டோம். இன்ஜினில் வலையை இறக்கிறதுனா இன்ஜினை ஸ்டார்டிங்லேயே இருந்து அப்படியே ரன்னிங்லேயே போக போக வலையை இறக்கிட்டு வருவோம். அது ஒரு சில வலையை வந்து அந்த மாதிரி இறக்கும். இந்த வலையை பொறுத்த வரையும் 500 கண்ணு வலையை நாங்கள் அலையை போட்டு தாங்க இறக்குவோம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் காற்றுக்கு படகு அலையை போட்டு படகு எந்த ஸ்பீடில் அலைஞ்சு போதோ அதே ஸ்பீடில் நாங்கள் வலையை இறக்குவோம். அப்படி தான் இப்போ நம்ம இறக்கிட்டு போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்மள்கிட்ட கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட இருக்கிறது ஒரு 40-42 போயா வலை இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 90 கிலோ வலை இருக்குங்க. 90 கிலோ கணக்கில் சொல்லுவோம் நாங்கள் வந்து அதை வந்து அதாவது ஒரு அளவு இப்போ 90 கிலோ 80 கிலோ இதெல்லாம் வந்து நார்மலாக வலை ஒவ்வொரு படகுலையுமே வச்சுருப்பாங்க. இந்த வலையை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாலேருந்து 1,20,000 ரூபா வரையும் வலைக்கு மட்டுமே ஆகும். இதுக்கு நாங்கள் இப்போ கடலுக்கு வந்திருக்கிறது நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம் என்னை சேர்த்து. இந்த வலையை கிட்டத்தட்ட 4:45க்கு இறக்குற வலையை கிட்டத்தட்ட 5:30க்கு தாங்க வலை இறக்கி முடியும். இந்த மாதிரி அப்படியே பொறுமையாக காற்று இல்லாத டைமில் அப்படியே பொறுமையாக அலைஞ்சி வலையை இறக்கிட்டே வருவோம். காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா போட்டு சர சரன்னு வேகமாக அலைஞ்சி வரும். அப்போ வந்து இந்த வலையை வந்து கொஞ்சம் வேகமாக இறக்கிக்கிட்டே போவோம். இந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த வலையை இறக்கி நம்ம இந்த வலையை கிட்டத்தட்ட கடலில் ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் கடல்லே இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இப்போ இறக்க ஆரம்பித்த வலை கிட்டத்தட்ட நம்மளுக்கு வலை முடியவே போகுதுங்க.
இந்த வலையை ஏன் 500 கன்று வலை அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த வலையோட இறக்கம் வந்து கிட்டத்தட்ட 500 கன்று, ஒரு ஒரு அளவு கன்று நேராக எண்ணி பார்த்தோம் அப்படின்னா 500 கன்று, 485லேருந்து 500 கன்று இறக்கம் வருங்க. அந்த இறக்கம் அவ்வளோ வர்றதுனால அது 500 கன்று வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த வலை மேக்ஸிமம் ஐல மீன் பிடிக்கிறதுக்காக கடலில் யூஸ் ஆகுது. ஆனால் ஐல மீன் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஐல மீன், அரக்கலை, அந்த வஞ்சிர மீன்லேயே சின்ன சைஸு வஞ்சிர மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் நிறையவே கிடைக்கும். ஒரு சில டைமில் மீன் கிடச்சிச்சு அப்படின்னா நிறைய கிடைக்கும், இல்லைன்னா மீன் ஒன்றுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி வலையை கடலில் இறக்கி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வலையை நம்ம படகுலையே சேர்த்து அணைச்சினா கட்டி போட்டு அப்படியே உட்காந்துருப்போம் கடல்லையே, நடுக்கடல்லையே. இப்போ அந்த கயிறு போகுதா, அந்த வலையோடு சேர்த்து கயிறு அணைச்சிக்கிட்டு இந்த படகை இன்னும் கொஞ்சம் தூரமாக வச்சு இந்த கயிறு வந்து அந்த வலையிலையும் படகுலையும் ஜாயிண்டில் இருக்கிற மாதிரி நாங்கள் அப்படியே வலை லைட்டாக அலைஞ்சி போகிற மாதிரியே அந்த அளவுக்கு போட்டு அப்படியே இருப்போம். நைட்டில் ஒரு 8 மணி 9 மணி வரையுமே அப்படியே கொஞ்சமாக லைட்டாக ரெஸ்ட் எடுப்போங்க. ஏன்னா இதை வந்து நாங்கள் அந்திப்பாடுன்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சூரியனை கிட்டத்தட்ட மணி வந்து 5:15 ஆயிடுச்சு. 5:15க்கு வலை ஃபுல்லாக இறக்கி முடிச்சாச்சுங்க. இப்போ வலை எல்லாத்தையும் இறக்கி போட்டதுக்கப்புறம் அளவு கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அப்பா வந்து கையில் பிடிச்சிருக்காங்கல்ல, அந்த கையில் பிடிச்சிருக்கிறது வந்து வெயிட்டு கிட்டோங்க. இந்த கடலோட ஆழத்தை பார்க்கறதுக்காகவும் கடலோட நீரோட்டத்தை பார்க்கறதுக்காகவும் நாங்கள் அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு தான். இப்போ இந்த அளவு கிட்டத்தை வச்சு நிலத்துல விட்டு அளவு கிட்டோன்னா வெயிட்டாக ஒரு கிட்டத்தை அணைச்சி அதை நிலத்துல விட்டு நம்ம மாறு அளவுக்கு ஒரு கை ரெண்டு கையுமே நம்ம நீட்டினோம் அப்படின்னா அது வந்து ஒரு பாகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எத்தனை பாகம் வருதோ அதை வந்து நாங்கள் வந்து ஒரு கணக்கில் வச்சுப்போம். ஒரு 8 பாவம் 8.5 பாவத்தில் வருது, 9 பாவத்தில் வருது, 10 பாவத்தில் வருது இப்படின்னு கணக்கு வச்சுப்போங்க. இப்போ நைட்டில் நாங்கள் கிட்டத்தட்ட 9 மணிக்கு வலை எடுத்தோம். 9 மணிக்கு வலை எடுக்கும்போது எங்களுக்கு மீன் ஒன்றும் அதிகமாகலாம் வரலை. ஆனால் மீனே வரலன்னு சொல்ல முடியாதுங்க. மீன் வந்து ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு தாங்க இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், ஓட்டத்தில் இப்போ ஒரு மீன் வரும் பாருங்கள். மீன் வந்து இந்த வருது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக சேர்த்து நாங்கள் கடல்லேருந்து பிடிக்கிற மீனை எடுத்துகிட்டு போயிட்டு நாகப்பட்டினம் துறைமுகம், நாங்கள் வந்து நாகப்பட்டினங்கிறதுனால நாகப்பட்டினம் துறைமுகத்தில் போய் காலையில் அப்படியே ஏலம் விடுவோங்க.
இந்த மாதிரி சேர்ற ஒவ்வொரு மீனாக மீனை பிடிச்சி இப்போ நாங்கள் 9 மணிக்கு பிடிக்கிற வலை கிட்டத்தட்ட ஒரு 11:30 வரையும் வலை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க காற்று கடலில் வந்து காற்று அதிகமாக இருக்கும்போது ரொம்ப படகு வேகமாக ஆடும். இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் மெதுவாகவே ஆடுது. ஆனால் இந்த ஆடும் போதே நீங்கள் புதுசாக கடலுக்கு வர்றீங்க அப்படின்னா அதுவே வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த ஆடுறது தான், அதாவது காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது வந்து புதுசாக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாமிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வலையெல்லாம் பற்றி முடிச்சுட்டு நம்ம கரையை வரும்போது 12:15 ஆயிடுச்சுங்க. 12:15லேருந்து 12:45 ஆகிடும். நார்மலாக 1 மணி ஆகிடுங்க கரைக்கு வர்றதுக்கு. இந்த மாதிரி கரைக்கு வந்ததுக்கப்புறம் போய் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வீட்டில் தூங்குவோங்க. வீட்டில் தூங்கி முடிச்சதுக்கப்புறம் காலையில் 5 மணிக்கு எழும்பி மீன் விற்க வருவோம். நாங்கள் பிடிச்சிட்டு வந்த மீன் இருக்குல்ல, அந்த மீனை நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இந்த மாதிரி கூட்டம் வந்து இருக்குங்க. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் விடியற்காலை 3 மணிலேருந்து காலையில் 8 மணி வரையும் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி மீன் வாங்கலாம். நீங்கள் வலை மீன் தான் வாங்கணும், ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர்ற, அதாவது ஐஸே படாமல் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர வலை மீன் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 6 மணிக்கு வெயிட் பண்ணி நீங்கள் வலை மீன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வலை மீன் ஏலம் விடுற இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்கங்க. இதுதான் நாங்கள் பிடிச்சிட்டு வந்த மீனை இப்போ ஏலம் விட போகிறாங்க. ஏலம் விட்டு மொத்தமாக எவ்வளோ விற்கிதுங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்த மீனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மீனை வந்து எல்லாத்தையும் ஒன்றா விட்டாலும் விடுவோம், மீனை கொஞ்சமாக விட்டாலும் விடுவோங்க. இப்போ நம்மளுக்கு நாங்கள் எங்களுக்கு கடலுக்கு போனதில் எங்களுக்கு கிடைச்ச மீன் கிட்டத்தட்ட 6000 ரூபா விற்றுது. அப்போ 6000 ரூபா விற்றுதுன்னா எங்களுக்கு ஒரு ஆளுக்கு மொத்தம் போட்டுக்கு 3 பங்குங்க. நாங்கள் போட்டுக்கு போகிற ஆளுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒரு பங்கு. அப்போ 6000 ரூபா, 6000 ரூபாவில் ஒரு 1000 ரூபா டீசலுக்கு போயிடுச்சு அப்படின்னாலும் பாக்கி 5000 ரூபா வச்சு 6ஆக பிரித்து 7ஆக பிரிச்சுப்போங்க. ஏன்னா நாங்கள் 4 பேர் கடலுக்கு போயிருக்கோம், 3 பேர் 3 போட்டு பங்கு. இதை வந்து நாங்கள் பிரித்து நாங்கள் ஆளுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே காசை பிரித்து கொடுத்துட்டு வீட்டுக்கு தேவையான கறி மீன்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கடலில் வலை வந்து ஒரு சில டைமில் கடலோட நீரோட்டத்தினாலையும் கடலில் உள்ள அந்த சேறு மாதிரி கடல் அழுக்குன்னு சொல்லுவோம், வலையில் அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த அழுக்கை நல்லா அலசி வலையை தப்புறதுன்னு சொல்லுவோம். வலையை தப்பி போட்டில் வச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இதுதாங்க எங்களோட ஒரு நாள் வாழ்க்கை, ஒரு நாள் தொழில்முறை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.